வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் அறுநூற்று பதினொன்று முதல் அறுநூற்று இருபது வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. அறுநூற்று பதினொன்று. படிநிலை பலவாய் பதநிலை பலவாய் இடிவர விளங்கிடு மென்றனிச் சித்தே. வளர்ச்சியின் பல நிலைகளாகவும் அடையும் பதங்களாகவும் பலவாகத் தோன்றினாலும் எவ்வித இடையூறும் இன்றி அனைத்திலும் தெளிவாக விளங்கும் ஒரே தனிச்சித்தியே. அறுநூற்று பன்னிரண்டு. மூர்த்தர்கள் பலவாய் மூர்த்திகள் பலவாய் ஏற்பட விளக்கிடு மென்றனிச் சித்தே. தேவ மூர்த்திகள் பலவாகவும் வடிவங்கள் பலவாகவும் தோன்றினாலும் அவை எல்லாவற்றிலும் ஒரே ஆதிச்சித்தியாக வெளிப்படுவது அந்த தனிச்சித்தியே. அறுநூற்று பதிமூன்று. உயிர்வகை பலவா யுடல்வகை பலவாய் இயலுற விளக்கிடு மென்றனிச் சித்தே. உயிர்களின் வகைகள் பலவாகவும் உடல்களின் வடிவங்கள் பலவாகவும் இருந்தாலும் அவை அனைத்திலும் இயல்பாக ஒளிரும் ஒரே தனிச்சித்தியே. அறுநூற்று பதினான்கு. அறிவவை பலவா யறிவன பலவாய் எரிவர விளக்கிடு மென்றனிச் சித்தே. அறிவுப் பொருள்கள் பலவாகவும் அறியும் கருவிகள் பலவாகவும் இருந்தாலும் எந்தத் தடையுமின்றி அவற்றில் ஒளிரும் ஒரே தனிச்சித்தியே. அறுநூற்று பதினைந்து. நினைவவை பலவாய் நினைவன பலவாய் இணைவர விளக்கிடு மென்றனிச் சித்தே. நினைப்பவை பலவாகவும் நினைக்கும் மனங்கள் பலவாகவும் தோன்றினாலும் அவை அனைத்தையும் ஒன்றாக்கி ஒளிரும் தனிச்சித்தியே. அறுநூற்று பதினாறு. காட்சிகள் பலவாய் காண்பன பலவாய் ஏற்றியின் விளக்கிடு மென்றனிச் சித்தே. காணப்படும் காட்சிகள் பலவாகவும் அவற்றைக் காண்பவர்கள் பலவாகவும் இருந்தாலும் காணும் ஆற்றலாகவே விளங்கும் ஒரே தனிச்சித்தியே. அறுநூற்று பதினேழு. செய்வினை பலவாய் செய்வன பலவாய் ஏய்வர விளக்கிடு மென்றனிச் சித்தே. செயல்கள் பலவாகவும் செய்பவர்கள் பலவாகவும் இருந்தாலும் அந்தச் செயல்களின் உள்ளார்ந்த இயக்கமாக ஒளிரும் ஒரே தனிச்சித்தியே. அறுநூற்று பதினெட்டு. அண்ட சராசர மனைத்தையும் பிறவையும் எண்டர விளக்கு மென்றனிச் சித்தே. அண்டம் சராசரம் எனப்படும் அனைத்தையும் பிறவி பிறவிச் சுழற்சியையும் எல்லை இன்றி விளக்கும் ஒரே தனிச்சித்தியே. அறுநூற்று பத்தொன்பது. எல்லாம் வல்லசித்தெனமறை புகன்றிட எல்லாம் விளக்கிடு மென்றனிச் சித்தே. எல்லாம் வல்ல சித்தி என்று வேதங்கள் போற்றும் அந்தப் பொருள் அனைத்தையும் தெளிவாக வெளிப்படுத்தும் ஒரே தனிச்சித்தியே. அறுநூற்று இருபது. ஒன்றதிலொன்றன் றுரைக்கவும் படாதாய் என்றுமோர் படித்தா மென்றனை இன்பே. ஒன்றுக்குள் ஒன்று என பேசவும் முடியாத, சொல்லாலும் எண்ணத்தாலும் அளவிட இயலாத, என்றும் ஒரேபடியாக நிலைக்கும் தனித்த பேரின்பமே அது.